மக்கள், இந்த ஓரத்தில் இருக்கிறத மேட்டூர் தெர்மல் ரோடு. நம்ம அதுக்கு பக்கத்தில் தான் இருக்கோம். தண்ணி எந்த அளவுக்கு போயிட்டு இருக்குன்னு பாருங்க. நான் பேசுறது கேட்குதா இல்லையான்னு கூட தெரியல. ஃபுல்லாக அந்த வீட்டோட செவுத்துல தண்ணி அடிச்சிட்டு இருக்கு. பதினாறுலேருந்து திறந்து விடுற தண்ணி. மக்கள், சன்ன மீன் பிடிச்சிட்டு இருக்காரு, அரஞ்சா மீன்.
ஆமா.
மக்களே, ஆல்ரெடி கர்நாடகாவிலேருந்து வர தண்ணியே என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அதுவே வேஸ்ட்டாக தான் போயிட்டு இருக்கு. ஆனால் இங்கே பாருங்க. வணக்கம் and welcome back to our channel ஊர் சுற்றி பார்ப்போம். என்ன மக்களே, இன்னைக்கு காலையில் போட்ட வீடியோவுக்கு செம்ம ரெஸ்பான்ஸ் இருக்குது. நேற்று கரெக்டாக தண்ணி திறந்து விட்டப்போ பார்த்தீங்கன்னா ஒரு எண்பத்தஞ்சாயிரம் கண்ணாடி தான் தண்ணி போயிட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், ஒரு ரெண்டு லட்சம் கண்ணாடி பக்கமாக தண்ணி போயிட்டுருக்கு. பாருங்க, உங்களுக்கு ஃப்ரண்ட் வியூவில் காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. மக்கள், உண்மையாலும் பார்க்கறதுக்கு சும்மா வேற லெவலில் இருக்குங்க. பாருங்க, இப்போதைக்கு ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் கண்ணாடி தான் தண்ணி போயிட்டு இருக்கான். ஈவினிங் ஒரு ஏழு மணிக்கு மேலே ரெண்டு லட்சம் கண்ணாடி தண்ணி திறந்து வரதா சொல்லியிருக்காங்க. பாருங்க, தண்ணியை பார்த்தாவே ஒரு மாதிரியா இருக்கு. அங்கே உங்களுக்கு பாருங்க, அந்த வீட்டை காட்டுறேன். ஃபுல்லாக அந்த வீட்டோட செவுத்துல தண்ணி அடிச்சிட்டு இருக்கு. பதினாறுலேருந்து திறந்து விடுற தண்ணி. அந்த வீட்டில் இருக்கிறவங்க எல்லாத்தையும் காலி பண்ண சொல்லிட்டாங்க. பாருங்க, வேற லெவல்ல இருக்கு. பார்க்கறதுக்கே சும்மா பயமா இருக்கு. இன்னும் அந்த கார்னர்ல காட்டுறேன் பாருங்க உங்களுக்கு. இந்த கோயில்கிட்டயும் யாரும் இப்போ போறதுக்கு அலோவ் பண்ணல இந்த இடத்துல. ஆனா அந்த இடத்துல இருந்து பார்த்தா செம்ம வியூவா இருக்குங்க. அப்படியே ஃபுல் அண்ட் ஃபுல் பாருங்க, அந்த இடத்துல மட்டும்தான் பனிமூட்டமா தண்ணி பாஞ்சிட்டு இருக்கு. அப்படியே மழை பெஞ்சா எப்படி சாரல் அடிக்குமோ அந்த மாதிரி அடிச்சிட்டு இருக்கு. மக்கள், சின்ன நமக்கு கீழே நம்ம மேட்டூர் தெர்மல் இருக்கு பாத்தீங்களா? மேட்டூர் தெர்மல் போற வழியில பாத்தீங்கன்னா செம்மையா இருக்கும் வியூ. அந்த இடத்த காட்டுறேன் உங்களுக்கு. அந்தாண்ட ஆப்போசிட்ல காட்டுற பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. வேற லெவல்ல இருக்கு பார்க்க. இங்க பாருங்க மக்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அந்த பாலத்துல போறதுக்கு நம்மள அலோவ் பண்ணுவாங்க. அந்தாண்ட பாருங்க, ஒரு நாலஞ்சு பேர் மட்டும் இருக்காங்க, ஏதோ வேலை செஞ்சுட்டு இருப்பாங்களாட்டிருக்கு. இந்தாண்டியும் பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு வீடு ஃபுல்லாகவே தண்ணி செவுத்தை ஒட்டிட்டு போன மாதிரியே தான் இருக்கும். நம்ம அடுத்ததாக எங்கே போக போகிறோம்னா அந்த எண்டுக்குங்க, நம்ம மேட்டூர் தெர்மல் ரோடு தான் போக போகிறோம். அங்கே பார்த்தீங்கன்னா வேற லெவலில் இருக்கும் பார்க்கறதுக்கு. ஆனால் அங்கே அதிகமாக மக்கள் கூட்டமே இருக்காது, ஏன்னு தெரில. இங்கே டேமில் தண்ணி பார்க்குறத விட நம்ம மேட்டூர் தெர்மல் ரோட்டில் பார்க்குறது தான் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஏன்னா அங்கே தண்ணி பார்த்தீங்கன்னா இப்படி மட்டமாக போயிட்டுருக்காது. அந்த தண்ணி பார்த்தாவே சத்தியமாக ஒருத்தவங்களாம் மயக்கமே வந்துடும். அந்த அளவுக்கு பயங்கரமாக அலை கீழே மேலேயும் போயிட்டுருக்கும். உங்களுக்கு அந்த இடத்துல காட்டுற பாருங்க. வாங்க போகலாம், அங்கே போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் பேசிக்கலாம். இந்த இடத்துலலாம் சிக்கனம்னா அவ்வளோதாங்க, வாய்ப்பே இல்லை, பொழைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
இந்த பக்கம் பாருங்க, ஃபுல்லாக இந்தாண்ட இந்த நான் இந்த சைடு பார்த்தீங்கன்னா நம்ம பதினாறு கண் பாலம் இருக்குது. அந்த வழியாக தான் தண்ணி ஃபுல்லாக வருது. வேற லெவலுங்க இந்த இடம்லாம். மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க, போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. மக்கள் உண்மையாலுமே இங்கே இவ்வளோ பக்கத்தில் நீ தான் ஃபஸ்ட் டைம் வந்து பார்க்குறேன். அண்ணா
ஆ.
மக்கள் அண்ணா மீன் பிடிச்சிட்டு இருக்காரு, அரஞ்சா மீன்.
ஆமா.
இந்த மெத்தட் தெரிஞ்சுன்னா ஈஸியாக நாமளும் மீன் பிடிச்சிருக்கலாங்க. நம்ம ஊரில் தான் உடுவலை போட்டுட்டு மீன் பிடிச்சிட்டு இருக்கோம். மக்கள் இந்த ஓரத்தில் இருக்கிறத மேட்டூர் தெர்மல் ரோடு, நம்ம அதுக்கு பக்கத்தில் தான் இருக்கோம். தண்ணி எந்த அளவுக்கு போயிட்டு இருக்குன்னு பாருங்க. நான் பேசுறது கேட்குதா இல்லையான்னு கூட தெரில. உண்மையை சொல்லணும்னா மக்களே, இதான் எனக்கு ஃபஸ்ட் டைம் நான் இப்போ இந்த இடத்துல நான் இத்தனை வருஷத்தில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இங்கே வந்து பார்க்குறேன். பாருங்க, வேற லெவலில் தண்ணிலாம் பயங்கரமாக தெளிச்சிட்டு இருக்கு. போலீஸ்காரங்களாம் பார்த்தாங்களா கண்டிப்பாக அலோவ் பண்ண மாட்டாங்க. இங்கே இந்த ஊரில் இருக்க மக்கள் மீன் பிடிச்சிட்டு இருந்தனால நான் வந்து கேட்டு வந்திருக்கேன். அதனால் வந்து இங்கே ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கே பாருங்க, ஐயோ அப்பா, பார்த்தாவே சும்மா பயமாக இருக்குங்க. உண்மையாலுமே அந்த ஓரத்தெல்லாம் மாட்டினோம்னா வாய்ப்பே இல்லைங்க, அவ்வளோதான். மக்கள் இன்னும் நம்ம மேட்டூர் தெர்மல் ரோட்லாம் இருக்குது. இன்னும் அந்த ஓரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்குலாம் இருக்காது. இங்கே தான் பார்த்தீங்கன்னா மரண பயத்தை காட்டிகிட்டு இருக்கு. அந்த இடம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சுமாராக தான் இருக்கும். ஆனால் பார்க்கறதுக்கு நீட்டாக இருக்கும். ஏன்னா அந்த இடத்துல பைக்கு பார்க் பண்ணலாம், எல்லாமே பண்ணலாம். போகிற வரவங்க எல்லாமே அந்த இடத்துல பார்க்கறதுக்கு ஒரு சூப்பரான ஸ்பாட்டு தான். வாங்க அடுத்து அந்த இடத்துக்கு தான் போக போகிறோம். அண்ணன் மீன் பிடிச்சது எவ்வளோ இருக்குன்னு பார்த்துட்டு மக்கள் எங்கே பாருங்க எவ்வளோ மீன் பிடிச்சிட்டு இருக்காரு அண்ணன். ஆனால் சூப்பரான ஐடியா மக்களே, மீன் பிடிக்கிறதுக்கு ஒரு சூப்பரான ஐடியா. பாருங்க, எல்லாமே அரஞ்சா மீனுங்க. பாருங்க எவ்வளோ மீன் பிடிச்சிருக்காங்கன்னு.
மக்கள் சார் தான் நம்ம மேட்டூர் தெர்மல் ரோட்டுக்கு போயிடலாம். மக்கள் இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா நம்ம மேட்டூர் நாலு ரோடு போகிற வழியில தான் இருக்கோம். இது கொஞ்சம் பழைய பாலம் தான். போன டைமே பார்த்தீங்கன்னா பாலத்துக்கும் கொஞ்சம் கீழாக தான் போயிட்டு இருந்துச்சு. பயங்கரமான தண்ணி போயிட்டு இருந்துச்சு போன ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில். ஆனால் இப்போ பாருங்க தண்ணி கொஞ்சம் கம்மியாக தான் போயிட்டு இருக்கு. தண்ணி ஓரளவு கம்மியாக தான் போயிட்டு இருக்கு மக்கள். இங்கே பாருங்க, போன தடவை பார்த்த ட்ரோன் வீடியோவெல்லாம் பயங்கரமாக போயிட்டு இருந்துச்சு. இந்த இடத்துலயே நிற்க முடியாது, பாலமே ஒரு மாதிரியாக ஷேக் ஆகிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களா ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. வெளியில் போனீங்களா நமக்கு பூலாம்பட்டி இருக்குது பார்த்தீங்களா, பூலாம்பட்டி எடப்பாடி போகிற ரூட்டு. அப்படியே உங்களுக்கு ஃப்ரண்ட் வியூவில் காட்டுற மாதிரிங்க. இப்போ இங்கேருந்து வர தண்ணி எல்லாமே மக்களே கரெக்டாக அங்கே பாருங்க, க ஒரு வீடுலாம் தெரியுது பார்த்தீங்களா, அந்த இடத்துல போய் சேருது. மேட்டூர் டேம்லேருந்து வர எல்லா தண்ணியுமே பார்த்தீங்கன்னா க கடைசியில் இந்த இடத்துல தான் சேரும். இங்கேருந்து செக்கானூர் பேரேஜ், அப்புறமேட்டுக்கு நெருஞ்சிப்பேட்டை, கோனேரிப்பேட்டை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே அப்படி ஒவ்வொரு பேரேஜாக தாண்டி தான் பவானிக்கு போவோம். இங்கே பாருங்கள், எல்லா குப்பையும் இங்கே தான் இருக்குது. மேட்டூரில் இருக்கிற எல்லா குப்பையும் இங்கே தான் இருக்குது மக்கள். இங்கே பாருங்க, இந்த டாப்பில் தான் பார்த்தீங்களா சித்தேஸ்வரர் கோயில் இருக்குது. ஈவினிங் டைம் செம்மையான ஒரு கிளைமேட்டுங்க. இந்த எண்டு பார்த்தீங்கன்னா மேட்டூர் நாலு ரோடு போகிற அந்த பாலம் அப்படியே ஆப்போசிட் இந்த பக்கம் திருப்புனீங்களா இந்த ஆண்டு பதினாறு பாலம் இருக்குது. நம்ம சின்னக்கா ஊருக்கும் மேட்டூர் தெருமலுக்கும் நடுவில் நின்றுட்டு இருக்கோம். இங்கே பாருங்க தண்ணி எந்த அளவுக்கு போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. ஆனால் போன டைம் பார்த்தீங்களா கரெக்டாக இந்த வேப்ப மரம் தெரியுது பார்த்தீங்களா, இந்த செடி அந்த அளவு வரைக்கும் தண்ணி போயிட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து ஓரளவு கம்மியாக தான் போயிட்டு இருக்கு. ஆனால் சூப்பராக இருக்குது பார்க்கறதுக்கு இந்த இடத்துல இருந்து. பாருங்க செம்மையாக இருக்கு. கரெக்டாக அங்கே பாருங்க எல்லா இடத்துலையும் மழை பெஞ்சிட்டு இருக்கு. நாலரை மீட்டர் நாலு ரோடையும் மழை பெய்யுது. இங்கே பாருங்க தொட்டில்பட்டி அந்த ஊருக்குள்ளேயும் மழை பெஞ்சிட்டு இருக்கு. நம்ம இதுக்கு மேலே நின்னோம்னா மழை வந்துடும். அங்கே பாருங்க அந்த ஊர் மக்கள்லாம் வராங்க பார்க்கறதுக்கு. மக்களே ஆல்ரெடி கர்நாடகாவிலேருந்து வர தண்ணியே என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அதுவே வேஸ்ட்டாக தான் போயிட்டு இருக்கு. ஆனால் இங்கே பாருங்க இந்த மழை தொல்லை வேற தாங்க முடியல, பெய்து ஒரு மணி நேரமாக நின்றுட்டு இருக்கேன். பயங்கரமான மழை.
இன்னைக்கு வீடியோ வந்து அவ்வளோதான். இப்போ வந்து ரெண்டு லட்சம் கனஅடிக்கு பக்கமாக திறந்து விட்டுருக்காங்க. இதுக்கு மேலேயும் திறந்து விடுறதா சொல்லியிருக்காங்க. அங்கே கர்நாடகாலேருந்து வர எல்லா தண்ணியுமே இதுக்கு மேலே உபரிநீர் தான். எங்கள் ஊரில் இருக்க சரபங்கா உபரிநீர் திட்டம்னு சொல்லி ஒரு திட்டம் இருக்குது. எடப்பாடி அவர்கள் வந்து கட்டினது. ஒரு ஆயிரம் கோடிக்கு பக்கமாக பட்ஜெட்டில் செலவு பண்ணியிருக்காங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதுலேயுமே பார்த்தீங்களா ஒரு ஐநூறு அறுநூறு ஏரிகளுக்கு தண்ணி நிரப்புற திட்டம் பார்த்தீங்களா நேற்றே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்போ எல்லா ஏரிகளுக்கும் எங்கள் ஊரில் இருக்க எல்லா ஏரிகளுக்கும் தண்ணி போயிட்டுருக்கு. அந்த வீடியோ வேணும்னாலும் சொல்லுங்கள், கண்டிப்பாக அந்த வீடியோ நான் போட்டு வச்சு போடுறேன். ஏன்னா நான் ஆல்ரெடி வீடியோஸ்லாம் எடுத்து வச்சிட்டேன். இப்போ இந்த வீடியோஸ் போட்டுட்டு அதுக்கப்புறமேட்டுக்கு உங்களுக்கு எல்லா வீடியோவும் போடுறேன். அங்கே பாருங்கள் தண்ணி எப்படி இருக்குன்னு. அங்கே இருக்கிற எல்லா தென்னை மரத்துக்குள்ளேயும் பூந்து தண்ணி போயிட்டுருக்கு. மக்களே பாய், அடுத்த புது வீடியோவில் ஒன்று சூப்பராக சந்திக்கிறேன். பாய் மக்களே.